வணக்கம். மத்திய நிதியமைச்சராகும் அமைச்சர் பிடிஆர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் போட்டுள்ள வேற லெவல் பிளான் அதிர்ச்சியில் பாஜக. இதை பத்தின மொழி வார்த்தைகளை இப்ப நம்ம பார்க்கலாம். தமிழ்நாடு அமைச்சரவையில் மாற்றம் ஏற்பட போகிறது என்று சமீப நாட்களாகவே பேச்சுக்கள் அடிபட்டு வருகிறது. அதன்படி சமீபத்தில் கொடைக்கானல் சென்றிருந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தல் முடிவுகள் எப்படி இருக்கும் என்பது பற்றிய தமிழ்நாடு மற்றும் வெளி மாநிலங்களிலிருந்து வந்திருந்த நிலவரங்களின் அடிப்படையில் ஆலோசனை மேற்கொண்டதாக கூறப்படுகிறது. இதற்கிடையில் அமைச்சர்களின் செயல்பாடுகள் எப்படி இருக்கின்றன என்று உளவுத்துறை மூலமாகவும் சபரீசன் மேற்பார்வையில் செயல்படுகிற பெண் நிறுவனம் மூலமாகவும் இரு வேறு ரிப்போர்ட்டுகள் ஸ்டாலினுக்கு சென்று சேர்ந்திருக்கின்றன என்று கூறப்படுகிறது. இந்த பின்னணியில் ஜூன் நான்காம் தேதி தேர்தல் முடிவுகள் வெளியாகிற நிலையில் அதன் அடிப்படையில் தமிழ்நாடு அமைச்சரவையிலும் சில மாற்றங்களை செய்யலாம் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஆலோசித்து வருகிறார். இந்தியாவில் ஒரு மாநிலத்தில் சட்டமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கையில் பதினைந்து சதவீதத்திற்கு மேல் அமைச்சர்கள் இருக்கக்கூடாது. இந்த அடிப்படையில் பார்த்தால் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் மொத்த உறுப்பினர்களின் எண்ணிக்கை இருநூத்தி முப்பத்தி நான்கு பேர். இதில் பதினைந்து சதவீதம் பேர் என்றால் முப்பத்தைந்து பேர் வரை மட்டுமே அமைச்சர்களாக இருக்கலாம். இப்போது தமிழ்நாடு அமைச்சரவையில் மொத்தம் முப்பத்தி நான்கு பேர் அமைச்சர்களாக இருக்கிறார்கள். இந்த நிலையில் அமலாக்கத்துறை கைது நடவடிக்கை காரணமாக சிறையில் இருக்கும் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் விரைவில் ஜாமீனில் வந்துவிடுவார் என்றும் அவர் வெளியே வந்ததும் அவருக்கு மீண்டும் அவர் வகித்த அதே துறையை அளிக்கலாம் என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஆலோசனை மேற்கொண்டு வந்தார். ஆனால் உச்சநீதிமன்றம் செந்தில் பாலாஜியின் ஜாமீன் மனு மீதான விசாரணையை கோடை விடுமுறை தாண்டி, அதாவது ஜூலை பத்தாம் தேதிக்கு ஒத்திவைத்து விட்டது. அதனால் தற்போதைக்கு செந்தில் பாலாஜி அவர்கள் மீண்டும் அமைச்சராக முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளது. இதற்கிடையே புதிய சில அமைச்சர்களை அமைச்சரவையில் சேர்க்கலாம் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திட்டமிட்டிருக்கிறார். ஆனால் இதுபோல் சிலரை அமைச்சரவையில் சேர்த்தால் அதே எண்ணிக்கையில் சிலரை நீக்க வேண்டிய கட்டாயமும் இருக்கிறது. அந்த லிஸ்டையும் ஏற்கனவே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் எடுத்து வைத்து விட்டதாகவும் கூறப்படுகிறது. இப்படிப்பட்ட நிலையில்தான் முக்கியமான இன்னொரு ஆலோசனையும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மேற்கொண்டிருக்கிறார். அதாவது India kootani மத்தியில் ஆட்சி அமைக்கும் பட்சத்தில் சில முக்கியமான துறைகளை கேட்டு பெறுவது என்ற முடிவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறார். அதில் முக்கியமாக நிதித்துறையை கேட்டு பெற்றுவிட வேண்டும் என்ற முடிவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறார். ஏனென்றால் கடந்த சில ஆண்டுகளாக தமிழ்நாட்டுக்கு ஒதுக்கப்பட வேண்டிய நியாயமான நிதி ஒதுக்கீடுகள் கூட செய்யப்படாததால் தமிழ்நாடு கடுமையான நிதி நெருக்கடியில் இருப்பதாக கூறப்படுகிறது. பொதுவாகவே மத்தியில் ஒரு அரசு அமைந்தால் அதில் அதிக எம்பிக்களை வைத்திருக்கும் கட்சிதான் நிதித்துறையை வைத்திருக்கும். ஆனால் இந்த முறை India kootani ஆட்சி அமையும் பட்சத்தில் நிதியமைச்சரை திமுகவிற்கு கேட்டு பெறுவது என்ற முடிவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உறுதியாக இருக்கிறார். அதிலும் தற்போது தமிழக அமைச்சரவையில் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சராக இருக்கும் முன்னாள் நிதியமைச்சர் பிடிஆர் அவர்களை ஒன்றிய நிதியமைச்சராக நியமிக்கும் திட்டமும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களிடம் இருப்பதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து அமைச்சர் பிடிஆர் அவர்களையும் அழைத்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பேசிவிட்டதாகவும் கூறப்படுகிறது. அந்த வகையில் லோக்சபா தேர்தலில் தமிழ்நாட்டில் முப்பத்தி ஒன்பது தொகுதிகளையும் திமுக கூட்டணி கைப்பற்றி மத்தியில் India kootani ஆட்சி அமைக்கும் பட்சத்தில் அமைச்சர் பிடிஆர் அவர்கள் மத்திய நிதியமைச்சராக மாறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளன. சமீப நாட்களாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் அமைச்சர் பிடிஆர் அவர்களுக்கும் இடையே மனக்கசப்பு நிலை வந்ததாக கூறப்பட்டது.
ஆனால்
அவருக்கே தற்போது மத்திய நிதியமைச்சர் என்ற உயரிய பதவி வழங்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் முடிவெடுத்துள்ளதாக கூறப்படுவது பாஜக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகளுக்கு மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
ஒருவேளை.
மத்தியில் India kootani ஆட்சி அமைக்கும் பட்சத்தில் மத்திய நிதியமைச்சராக பிடிஆர் அவர்களை நியமிக்கலாம் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஆலோசனை மேற்கொண்டிருப்பதாக கூறப்படும் இந்த தகவல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.